ஹாய் மக்கா, அப்போ என்ன விஷயம் பார்க்க போறோம்னா, நம்ம வலையில புளிய மரம் புளி காய்ச்சிருக்கு. அப்போ இந்த புளியை பார்க்கலாம், அங்கங்கே தொங்குது. அப்போது நான் உங்களுக்கு புளியை காட்டி தரேன் பாருங்கள். இப்போ உங்களுக்கு புளியை காட்டி தர்றதுக்கு நான் புளிய மரத்தில் ஏறியாச்சு. அப்போ புளியை நான் உங்களுக்கு காட்டி தரேன். தெரியுதா? நம்ம புளிய மரத்தில் இருக்கிறோம். அப்போது ஃபஸ்ட் டைம் நம்ம வலையில் புளி காய்ச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது பார்த்தீங்களா? புளி சின்ன மரம் தான். போன வாட்டி இந்த புளிய மரத்துக்கு மேலெல்லாம் வள்ளிகள் நிறைய படர்ந்துருந்து, அப்போது அதனால அந்த புளிய மரம் காய்க்காமல் நின்றுன்னு நினச்சேன். இப்போ இந்த வள்ளிகள்லாம் வெட்டி கிளியர் பண்ணி விட்டுருந்தேன். அப்போது இந்த வாட்டி கொஞ்சம் புளியெல்லாம் காய்ச்சிருக்கு. அப்போது எப்படி பறக்கிறது என்னன்னு தெரியல. ஏன்னா இந்த மலை பிரதேசம் கீழே பயங்கர காடாக இருக்குது. அப்போ நம்ம ஊர்லெல்லாம் புளி பறிக்கும் போது என்ன செய்வாங்கன்னா, கீழே ஒரு பெரிய டார்பால் விரிச்சிட்டு ஆட்டுவாங்க, உருக்குவாங்க மரத்தில் ஏறி. அப்போ எல்லாமே உளம். அப்போது இங்கே அந்த மாதிரி பண்ண முடியாது. நான் லொக்கேஷனை காட்டி தரேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த இடத்துல ஆட்டி எடுக்க முடியுமான்னு பாருங்கள். அப்போ இதுதான் புளிய மரம். அப்போது கீழே பார்த்தீங்கன்னா லொக்கேஷனை காட்டி தரேன். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே காடு பிடிச்சி கிடக்கு. அப்போது இதில் நம்ம ஆட்டி விட்டோன்னா எங்கே விழுது என்னன்னு தெரியாது. அப்போது ஒரு நாள் கீழே ஆள் விட்டு இதெல்லாம் கிளியர் பண்ணி அப்புறம்தான் எல்லாத்தையும் பறிக்கணும். இல்லைன்னா கை கத்துறது தான் பறிக்கணும். இங்கே பாருங்கள், எல்லாம் பச்சையாக இருக்குது. அப்போது அந்த கொத்தில் கொஞ்சம் நிறைய இருக்குது. அப்போ இந்த சைடும் பார்த்தீங்கன்னா இங்கேயும் கொஞ்சம் நிறைய இருக்குது. ஆனால் இது நிற்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பாறை, ஒரு பெரிய பாறை. அந்த பாறையோட சைடில் தான் இது நிற்குது. அந்த பாறையோட சைடில் தான் மக்கா நிற்குது. அப்போ பார்த்துக்கிடுங்க, அப்போது எந்த அளவு காய் பிடிக்குது. அப்போ புளிய மரம் எங்கே வேணாலும் வேர் போட்டு வளரும். அதுக்கு இதுதான் சாட்சி. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு மக்கா. சரி மக்கா, அப்போ பார்ப்போம். டாட்டா, பாய் பாய். புளிய மரத்து மேலேருந்து நான் தான். அப்போ புளியை எப்படி பறிக்கன்னு தெரியல, இனி எப்படி பறிக்கணும் என்ன ஏதுன்னு தெரியல. இன்னும் கொஞ்ச நாள் நிற்குமா என்னன்னு தெரியல. யார்ட்டையா ஒரு ஆள்கிட்ட கேட்கணும். அப்போது அங்கங்கே நிற்குது, பச்சை புளியாக இருக்குது. ஒன்று பறிப்போம். பார்த்தீங்கன்னா ஒன்று பறிச்சிருக்கேன். டேஸ்ட்டு பார்ப்போம், புளிக்குதா இனிக்குதான்னு. அப்பா பயங்கரமான புளி, பயங்கர புளிப்பு மக்கா. சரி மக்கா, tata, bye bye, see you. Subscribe பண்ணிடுங்க.